செவன்த்து ஸ்டாண்டர்டில் சயின்ஸ் புக்கில் இருக்கிற புக்கை ஓவராலாக அப்படியே கவர் பண்ணி ஒன் வேர்டெல்லாம் இதில் வந்து எடுத்து எழுதியிருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் லெசன் பார்த்தோன்னா அளவீட்டியல் டேர்ம் ஒன்லேருந்து. இதில் வந்து இப்போ நிறை, பருமன், அடர்த்தி மூணுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் தான் எடுத்ததுமே இருக்குது. அதாவது பார்த்தோன்னா இதை மட்டும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம்னா இதுலேருந்து மிச்சம் ரெண்டும் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நிறை அப்படின்றது என்னென்னா பருமன் பெருக்கல் அடர்த்தி. பருமனையும் அடர்த்தியும் பெருக்கும் பொழுது கிடைக்கிறது நிறை. அதாவது M equal to V into D. இதை மட்டும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணால் போதுமானது. இதை வச்சு வால்யூம் கேட்டாங்க, we for volume, வால்யூம்னா பருமன். வால்யூம் கேட்டாங்கன்னா ப வி எங்கே வச்சுக்கிட்டு டி வந்து இங்கே டிவைடில் வந்துடும். அப்போ நிறை பை அடர்த்தின்னு வந்துடும். ஒருவேளை அடர்த்தி கேட்டாங்கன்னா டென்சிட்டி, டியை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு வி வந்து இங்கே கீழே வந்துடும், எம் பை we, நிறை பை பருமன் வந்துடும். ஸோ இப்போ இது மட்டும் நமக்கு மனப்பாடமாக இருந்ததுன்னா மிச்சம் ரெண்டுமே நம்ம என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். அடுத்தது அடிப்படை அளவுகள் என்னன்னு பார்த்தோன்னா ஏழு இருக்குது அடிப்படை அளவுகள். என்னென்ன? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு, ஒளிச்செறிவு. இது ஏழும் அடிப்படை அளவுகள். இந்த அடிப்படை அளவுகளை அலகுகள் கொண்டு தான் நாம் வந்து குறிக்கணும். நீளத்தின் அலகு மீட்டர், நிறையின் அலகு கிலோகிராம், காலத்தின் அலகு வினாடி, வெப்பநிலையின் அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவின் அளவு கேண்டிலா. அடுத்து வழி அளவுகள்னு பார்த்தோன்னா வழி அளவுகள்னால் என்ன அப்படின்னா இந்த அடிப்படை அளவுகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறது தான் வழி அளவுகள். இப்போ வழி அளவுகள் என்னென்னா பரப்பளவு. பரப்பளவு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? நீளத்தையும் அகலத்தையும் பயன்படுத்தி தான் கண்டுபிடிக்கிறோம். இப்போ நீளம்னாலும் அகலம்னாலும் நீளம்தான். ஸோ அது நமக்கு அடிப்படை அளவில் வந்துடுது. அது மாதிரி அடிப்படை அளவுகளை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறது எல்லாமே வழி அளவுகள். என்னென்ன? பரப்பளவு, கன அளவு, வேகம், மின்னூட்டம், அடர்த்தி, இது எல்லாமே வழி அளவுகள். பரப்பளவு ஃபார்முலா நமக்கு தெரியும். அதே மாதிரி கன அளவு ஃபார்முலாவும் நமக்கு தெரியும். வேகம் அப்படின்னா தூரம் இன் தூரம் டிவைடட் பை காலம், மீட்டர் பர் செகண்ட். மின்னூட்டம் அப்படின்னா மின்னோட்டம் டிவைடட் பை நேரம். மின்னோட்டம்னா ஆம்பியர், நேரம்னா செகண்டு, ஏ பை எஸ். மின்னூட்டத்தின் அலகு வந்து கூலும். மிச்சம்லாம் எப்படி வருது? மின்னூட்டத்துக்கு மட்டும் கூலும்ன்றது தான் மின்னூட்டத்தின் அலகு. இதை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். மின்னோட்டம் அப்படின்றது அடிப்படை அளவு ஆம்பியர், அதோட அலகு வந்து ஆம்பியர். மின்னூட்டம் அப்படின்றது வழி அளவு, அதோட அலகு வந்து கூலும். அடர்த்தி அப்படின்னா நிறை பை கன அளவு, கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். இது எல்லாமே வந்து வழி அளவுகள். அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ஆயிரம் மில்லி லிட்டர் ஒரு லிட்டர், ஆயிரம் கன சென்டிமீட்டர் ஒரு லிட்டர். ஸோ அப்போ ஆயிரம் மில்லி லிட்டரும் ஆயிரம் கன சென்டிமீட்டரும் சமம். இதெல்லாம் இப்போ படிக்கும்பொழுது நமக்கு சிம்பிளாக தெரியும். நாளைக்கு கொஷின் பேப்பரில் வந்து இதை விட்டுருவாங்க, ஒரு லிட்டர்ன்றதே ஒமிட் பண்ணிவிட்டு கீழ்கண்டவற்றில் ஆயிரம் மில்லிக்கு சமமானது எது அப்படின்னு கேட்டு அதில் இதை ஒரு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு இதை ரிலேட்டிவ் பண்ண ஞாபகமே வராமல் முடிச்சிட்ருப்போம். ஸோ ஆயிரம் மில்லி அப்படின்னாலும் ஆயிரம் கன சென்டிமீட்டர் அப்படின்னாலும் ஒரு லிட்டர். அப்போ ஆயிரம் மில்லியும் ஆயிரம் கன சென்டிமீட்டரும் சமம். ஒரு கேலன் அப்படின்றது மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி லிட்டர். ஒரு அவுன்ஸ் முப்பது மில்லி லிட்டர். ஒரு குவாட் ஒரு லிட்டர். அடுத்தது பார்த்தோன்னா வானியல் அலகு. ஒரு வானியல் அலகு அப்படின்றது நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர். இது வந்து கிலோமீட்டரில் சொல்லியிருக்கிறாங்க, மில்லியன் கிலோமீட்டரில் சொல்லியிருக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர் ஒரு வானியல் அலகு. பூமி சூரியனை சுற்றி வருதுன்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி சுற்றும் போது கொஞ்ச நாள் வந்து சூரியனுக்கு ரொம்ப கிட்டத்தில் இருக்குமா, அப்போ அது வந்து அண்மை தொலைவு. சூரியனை விட ரொம்ப தூரத்தில் இருக்குமா, அது வந்து சேய்மை தொலைவு. இப்போ அண்மை தொலைவு என்னன்னா நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது பக்கத்தில் இருக்கிறது. சுற்றும் போது தூரமாக போவோம் இல்லையா, அது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மில்லியன் கிலோமீட்டர்ன்றது தூரமான தொலைவு. இது ரெண்டையும் கூட்டி ரெண்டால் வகுக்கும் போது கிடைக்கிறது சராசரியாக நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மில்லியன் கிலோமீட்டர். இதுதான் வந்து ஒரு வானியல் அலகு. இப்படி தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து மில்லியன் கிலோமீட்டரில் தான் இது. அதே வந்து வெறுமனே கிலோமீட்டரில் சொன்னோம்னா என்ன சொல்லணும்? நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு இன்ட்டு பத்து பவர் ஆறு கிலோமீட்டர், பிளெயினாக வெறும் கிலோமீட்டர். ஓகேவா? அப்போ இது இருக்கணும். அதுவே மில்லியன் கிலோமீட்டர் என்னும் பொழுது நூற்றி நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த அலகை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். கொஷின்லேயே நம்ம கவனிச்சிக்கணும், கிலோமீட்டரில் இருக்கா, மில்லிமீட்டரில் இருக்கா, மில்லியன் கிலோமீட்டரில் இருக்கா, மீட்டரில் இருக்கா. அது எங்கே பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு பத்து பவர் பதினொன்று மீட்டர். ஸோ இந்த வானியல் அலகையே மூணு டைப்பு மீட்டரில் கொடுக்குறாங்க, கிலோமீட்டரில் கொடுக்குறாங்க, மில்லியன் கிலோமீட்டரில் கொடுக்குறாங்க. நம்ம மூணுமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். சூரிய குடும்பத்தின் அருகில் உள்ள விண்மீன் எதுன்னு பார்த்தோம்னா பிராக்சிமா சென்டாரி. இது எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னா நாலு புள்ளி இருபத்தி ரெண்டு ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது. அப்போ நமக்கு ஒளியாண்டுனா என்னன்னு தெரியணும், அதான் அடுத்தது பார்க்க போகிறோம். ரெண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபது வானியல் அலகு தூரத்தில் இருக்குது பிராக்சிமா சென்டாரி. நல்லா கேளுங்க, சூரியனுக்கு அருகில் உள்ள விண்மீன் கேட்கல, சூரிய குடும்பத்தின் அருகில் உள்ள விண்மீன். நம்ம நம்ம ஃபேமிலியை விட்டே பக்கத்துக்கு போயிடுச்சு, போயிட்டோம் நம்ம நம்ம சூரிய குடும்பத்தை விட்டு அருகில் இருக்கிற விண்மீன் எதுனா பிராக்சிமா சென்டாரி.
அடுத்தது பார்த்தோன்னா ஒரு வருஷம் அப்படின்றது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட். இதெல்லாம் பெருக்கணும்னா மூணு புள்ளி நூற்றம்பத்தி மூணு இன்ட்டு பத்து பவர் ஏழு செகண்ட்ஸ் வருது ஒரு ஆண்டுக்கு. வெற்றிடத்தில் ஒளி எவ்வளோ வேகத்தில் போகுது அப்படின்னா மூணு பெருக்கல் பத்து பவர் எட்டு மீட்டர் பர் வினாடியில் போகுது. இந்த ஒரு வருஷத்துக்கான வினாடியையும் வெற்றிடத்தில் ஒளியோட வேகத்தையும் யூஸ் பண்ணி ஒளியாண்டு கண்டுபிடிக்கிறோம். இதையும் இதையும் பெருக்கும் பொழுது என்ன கிடைக்குதோ அதான் ஒளியாண்டு. வெற்றிடத்தில் ஒளியின் வேகம், ஒரு ஆண்டுக்கான வினாடிகள், இது ரெண்டையும் பெருக்கி ஒன்பது புள்ளி நாற்பத்தாறு இன்ட்டு பத்து பவர் பதினஞ்சு மீட்டர். இதான் வந்து என்னது? ஒளியாண்டு, ஒரு ஒளியாண்டு. இப்போ பூமி எவ்வளோ தூரத்தில் இருக்குது, சூரியன் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, மற்ற கிரகங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றத நீளம், இத்தனை நீளம், இவ்வளோ நிறை, இவ்வளோ காலம் அப்படிலாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கான அலகு அளவு தான் வந்து வானியல் அலகு, ஒளியாண்டு. அதாவது நீண்ட தொலைவுகளை அளப்பதற்கு பயன்படுவது வானியல் அலகு, ஒளியாண்டு. அண்டத்தின் மையத்திலிருந்து பூமி வந்து இருபத்தைந்தாயிரம் ஒளியாண்டு தொலைவில் உள்ளது. அடுத்தது பார்த்தோம்னா அடர்த்தி. இப்போ நம்ம முன்னாடி அளவுகள் அலகுகள் பார்க்கறதால இது ஒளியாண்டு வானியல் அலகு வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ வந்து அடர்த்தி பார்த்தோம்னா அடர்த்தியோட அலகு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். லேசான அடர்த்தி கொண்டது, அதாவது வாயு நிலையில் உள்ளது, திரவ நிலையில் உள்ளது, திட நிலையில் உள்ளது. இப்போ வாயு வந்து பன்னெண்டு கிலோகிராம் பர் மீட்டர் கியூப், அவ்வளோதான் அடர்த்தி. லேசான அடர்த்தி உள்ளது வாயு. மண்ணெண்ணெய் எட்நூறு, நீர் ஆயிரம், பாதரசம் பதிமூணு அறநூறு. இது மூணும் லிக்விடு, திரவ நிலையில் உள்ளது. மண்ணெண்ணெயை விடவும் நீரின் அடர்த்தி எப்படி இருக்குது? அதிகமாக இருக்குது. நீரை விடவும் பாதரசத்தின் அடர்த்தி எப்படி இருக்குது? அதிகமாக இருக்குது. அடுத்தது இதெல்லாம் திடப்பொருட்கள். மரம் எழுநூற்றி எழுபது தான், அலுமினியம் ரெண்டாயிரத்தி எழுநூறு, இரும்பு ஏழாயிரத்தி எட்நூறு, தாமிரம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், வெள்ளி பத்தாயிரத்தி ஐநூறு, தங்கம் தான் அடர்த்தி ரொம்ப அதிகம் பத்தொம்போது முந்நூறு. இதெல்லாமே புக்கில் இருக்குது. இது அப்படியே ஜஸ்ட் ஒரு மனப்பாடம் பண்ணி இதை வச்சு கூட அவங்க கொஷின் கேட்பாங்க. அடுத்தது பார்த்தோன்னா யூனிட் டூ விசையும் இயக்கமும். இதில் வந்து பார்த்தோன்னா வான்வழி கடல் வழி தொலை. இப்போ முன்னாடி என்ன பார்த்தோம்? நீளம் நிறை காலம் பார்த்தோம், வானியல் அலகு பார்த்தோம், ஒளியாண்டு பார்த்தோம், அதெல்லாம் அளக்கிறது. இப்போ வான்வழி கடல் வழி தொலைவெல்லாம் எப்படி அளப்பாங்க? அதுக்கு என்ன பேர் அப்படின்னா கிலோமீட்டர் மீட்டர் கிடையாது, நாட்டிக்கல் மைல் அப்படின்னு பேர். நாட்டிக்கல் மைல். இந்த நாட் அப்படின்றது என்னன்னா கப்பலோட வேகம், விமானத்தோட வேகம், அதுக்கு பேர் என்னன்னா நாட். இப்போ கப்பல் போகிற தூரம், விமானம் போகிற தூரம் வந்து நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்றது ஒன்று புள்ளி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
வேகம் அப்படின்னா தொலைவு பை காலம். இது எல்லாமே பேசிக்கான ஃபார்முலா. சராசரி வேகம்னா என்ன? மொத்த தொலைவு பை மொத்த காலம், அவ்வளோதான். இப்போ இது வந்து ஒரு கிலோமீட்டர் பர் மணி அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோமீட்டர் போகிறதா அது பொருள். இதுக்கு வந்து இதை வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிலோமீட்டர் அப்படின்னா ஆயிரம் மீட்டர், ஒரு மணி நேரம்னா அறுபது நிமிஷம் அறுபது செகண்ட், அறுபது இன்ட்டு அறுபது மூவாயிரத்து அறநூறு வினாடி. இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்குது? அஞ்சு பை பதினெட்டு மீட்டர் பர் வினாடின்னு கிடைக்கும். அடுத்தது ஒரு விமானத்தோட வேகம் என்ன அப்படின்னா ஒரு வினாடிக்கு நூற்றி எண்பது மீட்டர் போகுது, அதாவது நூற்றி எண்பது மீட்டர் பர் வினாடி. ராக்கெட்டோட வேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி இரநூறு மீட்டர் பர் வினாடி. இதெல்லாம் கேட்பாங்க ஆப்ஷன்ஸில். அடுத்தது தொலைவு மாறுபடும் வீதம் வேகம், இடப்பெயர்ச்சி மாறுபடும் வீதம் திசை வேகம். தூரம் மாறுச்சுன்னா அது வந்து வேகத்தில் வரும், இடப்பெயர்ச்சி மாறுச்சுன்னா அது வந்து திசை வேகத்தில் வரும். இப்போ திசை வேகம் அப்படின்னா இடப்பெயர்ச்சி பை காலம். ஃபஸ்ட் என்ன பார்த்தோம்? வேகம் அப்படின்னா தொலைவு பை காலம்னு பார்த்தோம். தொலைவு மாறும் வீதம் வேகம். இப்போ திசை வேகம்னா என்ன பார்க்குறோம்? இடப்பெயர்ச்சி பை காலம். அப்போ இடப்பெயர்ச்சி மாறும் வீதம் வந்து திசை வேகம். இப்போ சராசரி திசை வேகம்னா மொத்த இடப்பெயர்ச்சி டிவைடட் பை மொத்த காலம். இங்கே ஒரு ஃபார்முலா கொடுக்குறாங்க, அதாவது தூரம், திசைவேகம், காலம், இது மூணுத்தையும் பய அதாவது இடப்பெயர்ச்சி, திசைவேகம், காலத்தை பயன்படுத்தி இதை மட்டும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இது ரெண்டும் நாம் கொண்டு வந்துடலாம். இடப்பெயர்ச்சி ஈக்குவல் டு திசைவேகம் இன்ட்டு காலம். இப்போ நமக்கு திசைவேகம் மட்டும் கேட்டாலும் இதை கண்டுபிடிச்சிடலாம், காலம் மட்டும் கேட்டாலும் இதை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுதான் நமக்கு வந்து மெயினான ஃபார்முலா. இடப்பெயர்ச்சி ஈக்குவல் டு திசைவேகம் இன்ட்டு காலம், D equal to V into T. திசைவேக மாறுபாடு ஈக்குவல் டு இறுதி திசைவேகம் மைனஸ் ஆரம்ப திசைவேகம், வி மைனஸ் யூ. இது வந்து ஒரு ஃபார்முலா, அதாவது முடுக்கம்னு பேர் இதுக்கு. வண்டி கிளம்பும்போது ஸ்லோவாக திருவுவோம், அதே கொஞ்சம் தூரம் போனால் ஃபாஸ்ட்டாக போவோம். அதான் அந்த டிஃப்ரென்ஸு. இறுதி திசை வேகம்னா வேகமாக போகிறது, ஆரம்ப திசை வேகம்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது. அப்போ ஃபாஸ்ட்டாக போனதுலேருந்து ஸ்லோவாக போனதை லெஸ் பண்ணுறோம், டிவைடட் பை காலம், அதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்க்குறோம். இதான் வந்து முடுக்கம், acceleration. So A equal to V minus U by T. இதில் அலகு என்னன்னு பார்த்தோன்னா மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். இதை வச்செல்லாம் கணக்குகள் வரும், அந்த கணக்குகளும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து திசைவேகம் வந்து காலத்தை பொறுத்து அதிகமாக இருந்தால் நேர் முடுக்கம், திசைவேகம் காலத்தை பொறுத்து குறைவாக இருந்தால் எதிர் முடுக்கம். அதாவது இருக்க இருக்க வேகமாக போச்சு வண்டி அப்படின்னா அது வந்து நேர் முடுக்கம், இருக்க இருக்க ரொம்ப பொறுமையாக ஸ்பீடு லெஸ் ஆகிட்டே போகுதுன்னா எதிர் முடுக்கம். நாம் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ப மனப்பாடம் பண்ணிக்கலாம்.
எந்த புள்ளியில் பொருளின் எடை முழுவதும் செயல்படுகிறதோ அந்த புள்ளி வந்து ஈர்ப்பியல் மையம். இந்த ஈர்ப்பியல் மையத்துக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு ஒழுங்கான வடிவம். ஒழுங்கான வடிவங்கள்னா நமக்கு தெரியும், சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், கூம்பு, உருளை, சரிவகம், சாய் சதுரம், இணைகரம், இது எல்லாமே ஒழுங்கான வடிவங்கள் தான். அந்த ஒழுங்கான வடிவங்களுக்கு ஈர்ப்பியல் மையம் எங்கே இருக்கும்னா அதோட வடிவியல் மையம் தான் ஈர்ப்பியல் மையம். ஒரு பொருளை அதே நிலையில் வைத்துக்கொள்ளும் திறன் வந்து சமநிலை. இப்போ இது கேட்பாங்க, ஒழுங்கான வடிவமுடைய பொருளின் ஈர்ப்பியல் மையம் எது அப்படின்னு கேட்டு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம இதை படிச்சிருந்தா தான் நமக்கு அந்த ஆன்சர் தெரியும். அந்த டைமில் நமக்கு தோணாது, வடிவியல் மையம்லாம் ஏன் இங்கே வருது, இது ஃபிசிக்ஸ் தானே, இது கிடையாது ஆன்சர் நம்ம நினைப்போம். ஒழுங்கான வடிவமுடைய பொருளுக்கு வடிவியல் மையம் என்னவோ அதான் ஈர்ப்பியல் மையம். சதுரத்தின் மையப்புள்ளி எதுவோ அதுதான் அதோடைய ஈர்ப்பியல் மையம். அதான் இதுக்கு அர்த்தம். அதே மாதிரி எல்லா வடிவத்துக்குமே ஒரு பொருளை அதே நிலையில் வைத்துக்கொள்ளும் திறன் வந்து சமநிலை, சமமாக இருக்கிறது. இந்த சமநிலையை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. உறுதி சமநிலை, உறுதியற்ற சமநிலை, நடுநிலை சமநிலை. இப்போ வந்து உறுதி சமநிலைனா ஈர்ப்பு மையம் அடிப்பரப்பின் உள்ளேயே இருக்கும். இப்போ இது மூணையுமே நம்ம வந்து கனெக்ட் பண்ணி மெமரி பண்ணிக்கலாம். உறுதி சமநிலை, உறுதியற்ற சமநிலை, நடுநிலை சமநிலை. ஈர்ப்பியல் மையம் வந்து அடிப்பரப்புக்கு உள்ளே இருக்கும், ஈர்ப்பியல் மையம் அடிப்பரப்புக்கு வெளியே இருக்கும், அதே நிலையில தான் இருக்கும். நடுநிலை சமநிலைனா அதே நிலையில தான் இருக்கும். உறுதி சமநிலையில் வந்து ஒரு பொருள் சாயும் போது ஈர்ப்பு மையம் உயரும், இதில் ஈர்ப்பு மையம் குறையும். இதில் ஒன்றுமே சேஞ்சே ஆகாது. அதான் நடுநிலைன்னு சொல்லிட்டோம் இல்லையா, அதில் எதுவுமே சேஞ்சே ஆகாது. அதே மாதிரி இது வந்து ஈர்ப்பு மையம் உயர்ந்து ஆடுனாலும் பழைய நிலைமைக்கு வந்துடும். அதான் உறுதியான சமநிலை. இதுவும் பழைய நிலைக்கு வரும், ரொம்ப ஆடி கடைசியாக பழைய நிலைக்கு வரும். இது உறுதியற்ற சமநிலை. இது நடுநிலை சமநிலை. இதுக்கு ஒரு சூப்பரான பிக்சர் வந்து புக்கில் கொடுத்துருக்குறாங்க, அதை நான் காமிக்கிறேன். இப்போ இந்த உறுதி சமநிலைக்கெலாம் நம்ம என்ன எடுத்துக்காட்டு எடுத்துக்கலாம்னு பார்த்தோம்னா, தஞ்சாவூர் பெரிய கோயில், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்பரப்பு அதிகமாக இருக்கும், உறுதியாக சமநிலையாக இருக்கணும் அப்படின்னா அடிப்பரப்பு நிறைய இருக்கணும், அடிப்பரப்பு அகலமாக இருக்கணும், ஈர்ப்பு மையம் குறைவாக இருக்கணும். இதெல்லாம் வந்து உறுதி சமநிலைக்கு கண்டிஷன். இதெல்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்களேன். சமநிலைக்கான நிபந்தனைகள் என்னென்னா, ஈர்ப்பு மையம் குறைந்த உயரத்தில் இருக்கணும், பொருளின் அடிப்பரப்பு அதிகமாக இருக்கணும், அடிப்பகுதி கனமாக இருக்கணும், ஈர்ப்பு மையம் கீழே இருக்கும். அடிப்பகுதி கனமாக இருக்கும்பொழுது அது கீழே, அதாவது பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி. இப்போ வந்து இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தஞ்சாவூர் பொம்மை கொடுத்துருக்காங்க. இது வந்து அடிப்பகுதி அகலமாக இருக்கிறதால தான் இந்த பொம்மை என்ன சுற்று சுற்றினாலும் கடைசியாக அந்த பழைய நிலைமைக்கு என்ன செஞ்சிருது, வந்துடுது. ஸோ இப்போ வந்து இதில் ரெண்டு லெசன் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். செவன்த்தில் இருக்கிறதுல இம்பார்ட்டன்ஸானது எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம்.